आया हूँ मैं यहाँ YAHSHUA तेरे दरबार में, आया हूँ मैं यहाँ YAHSHUA तेरे दरबार में, दरबार में हो तेरी स्तुति, दरबार में हो आराधना, दरबार में हो तेरी स्तुति, दरबार में हो आराधना। अरे आया हूँ मैं यहाँ, मैं आशिक तेरा YAHSHUA, मैं आशिक तेरा, मैं आशिक तेरा YAHSHUA, मैं।
கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய YAHSHUA MESSIAH-வின் நாமத்தில் உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். திரும்பவும் இந்த ஒளிநாடாக்களின் மூலமாக நாம் சந்திக்கிறோம். அநேக காரியங்களை பற்றி ஆராய்கிறோம். அது ஆண்டவருடைய நாமத்துக்கு பிரதியாக இருப்பதாக. ஒரு சின்ன செய்தியை நாம் பார்க்கலாம். செய்தி வேதத்தில் உள்ளது. நீங்கள் கவனிக்கும் போது வேதத்தை மட்டும் கவனிங்கள். வேதத்தை யார் பேசுகிறார்கள் என்பதற்கு தேவையில்லை. எந்த மனிதனும் எடுக்க முடியாது, எடுக்க முடியாது, எடுக்கக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் சொல்லுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். நானும் கூட கூடுமானவரை வார்த்தையை தவிர வேறு எதையும் பேச விரும்ப மாட்டேன். இன்று ஒரு வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்வோம். கலாத்தியரின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஆறு ஏழு எட்டு.
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே, கிரியையினாலே அல்ல, கிருபையினாலே அழைத்தவரை.
அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன்.
ஆ வேறொரு சுவிசேஷத்திற்கு ஜம்ப் பண்ணி போறியப்பா, இங்கே ஒரு நாள் அங்கே ஒரு நாள் அங்கே ஒரு நாள்ட்டு போயிட்டுருக்கே ஏன்? பவுல் கேட்குறான் பாருங்க. ஆ
வேறொரு சுவிசேஷம் இல்லையே.
ஆ வேறொரு சுவிசேஷம் இல்லையே.
சிலர் உங்களை கலகப்படுத்தி சிலர் உங்களை
தமிழில் Tamil தான் பேசுகிறேன், சுத்த திருநெல்வேலி Tamil இது, கவனிச்சுக்கிடுங்க. வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க. வேறொரு சுவிசேஷம் இல்லையே. வேறொரு சுவிசேஷத்தை நீ எங்கிருந்துப்பா கொண்டு வருவா? இங்கே வேதம் தெளிவாக சொல்லுது. வேதத்தை படிக்கும்போது கட்டு விட்டோ கட்டோட, அதாவது முழுமையான சிந்தனையோடு படிக்கணும். மேலோடி அப்படி புல் மேஞ்ச மாதிரி இருந்துடக்கூடாது. வேறொரு சுவிசேஷம் இல்லைப்பா, நான் அதை ஏற்றுக்கிட மாட்டேன், நீ எந்த சுவிசேஷத்தை வேணாலும் கொண்டு வா. அநேக சபைகள் இன்றைக்கி உண்டு நம்மகிட்ட. சுவிசேஷத்தை முழு சுவிசேஷம் நாங்கள் பிரசங்கிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே ஒரு சில காரியங்களை நான் காட்டுறேன், கவனிங்க. இது பவுலுடைய வார்த்தைகள். நீங்கள் ஒரு தீர்க்கதரிசின்னு நினச்சிங்கன்னா பவுலுடைய வார்த்தைகளை கற்பனைகளாக நினச்சி ஏற்றுக்கணும்.
இங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டாச்சு, வேறொரு சுவிசேஷம் இல்லை. அப்போ உங்களுக்கு ஒரு கட்டாயமான காரியம் என்ன அப்படின்னா, இந்த பவுல் பிரசங்கித்த சுவிசேஷம் தான் நீ பிரசங்கிக்க முடியும். வேற சுவிசேஷத்தை பிரசங்கினா நீ நியாயத்தீர்ப்பில் போக போற. ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, இது பூரணமான சுவிசேஷம். ரோமர் பத்தொம்போது பதினஞ்சு பத்தொம்போது.
இப்படி எருசலேம் துவக்கி
இப்படி எருசலேம் தொடங்கி சுற்றிலும்,
சுற்றிலும் இல்லிருக்கும் தேசம் வரைக்கும்,
நல்லா கவனிச்சிங்களா பாயிண்ட் எங்கேருந்து போகுது அப்படின்ட்டு. ஏன் இந்த வார்த்தையை அவர் சொல்கிறா, எருசலேம் தொடங்கி அப்படின்னு சொல்லி? இது எங்கேருந்து தொடங்கி எங்கே போகணுமா? ஆக்சுவலாக அது எங்கே இருக்குது? ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி எட்டுக்கு வாங்க.
நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள்.
நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாக இருக்கிறீர்கள். எவைகளுக்கா? முந்தின வசனத்தை வாசிங்க,
அன்றியும் மனம் திரும்புதலும்
கவனிங்க நல்லா. மனம் திரும்புதலும் ரிப்பன்டன்ஸ்,
பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி
பாவ மன்னிப்பும். எருசலேம் எங்கே தொடங்குது பார்த்தீங்களா? வேதம் ஒரு நாள் பொய் சொல்லாது, ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும், நீங்கள் கவனிக்கணும். எங்கே தொடங்குது? எருசலேம் தொடங்கி அதுக்கப்புறம் எந்த தேசமாக இருந்தாலும் பரவாயில்லப்பா, உலகத்தில் உள்ள சகல தேசத்தாருக்கும்.
சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
இங்கே ஒரு ப்ராப்ளம் வந்து மாட்டிக்கிட்டு, சுவிசேஷத்தை பிரசங்கிக்க போறியா நீ? போகிறதா இருந்தால் அந்த சுவிசேஷம் சுவிசேஷம் அவருடைய நாமத்தில் தான் இருக்குது. அவருடைய நாமத்தை பற்றி உனக்கு தெரியல அப்படின்னா உனக்கு சுவிசேஷம் தெரியாது. நீ ஆரம்பிக்கிறது எங்கே ஆரம்பிக்கிறா? எருசலேமில் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும். இதை யார் ஆரம்பித்தது? சீஷர்கள் ஆரம்பித்தாங்க. சீஷர்கள் தான் அவர் அனுப்பி வைக்கிறார். போங்கப்பா, போய் சுவிசேஷத்தை பிரசங்கிங்க, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கு என்ன செய்யுங்க, சுவிசேஷத்தை பிரசங்கித்து அவர்களை யாராக்கணுமா?
பிரசங்கி.
சீஷர்களாக்குங்கள். என்னத்துக்காக? ரட்சிப்பை பற்றி அறிவிப்பதற்கு. ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாரு, சுவிசேஷம் ஆரம்பமானது எருசலேமிலிருந்து ஆரம்பித்து வருது. எருசலேமிலிருந்து ஐரோப்பா கண்டத்துக்குள்ளே போகுது. ஐரோப்பா கண்டத்தில் போய் எல்லா இங்கிலீஷ் ஜனங்கள் மத்தியிலும் போய் கடைசியில் இப்போ இந்தியாவுக்குள்ள வந்து நிற்கிது. பாருங்க, புறஜாதிக்கிட்ட வந்தாச்சு, ராஜாக்கள்கிட்ட வந்தாச்சு. சுவிசேஷம் போகக்கூடிய மெத்தடை ஆண்டவர் சொல்லியிருக்காரு. பாதை. அனனியா கம்ப்ளைண்ட் பண்ண ஆண்டவரே, இந்த மனுஷன் வாசிங்க, இல்லை ஒம்பது பதினாறு பதினஞ்சு அப்போஸ்தலர்,
இங்கே உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும்
இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும்.
கட்டும்படி
ஒரு கூட்டம் ஜனங்கள் இருந்துச்சு, அந்த ஜனங்களுக்கு விரோதமாக எழுப்பி வாரான். இந்த ஜனங்கள் யாரு? ஆண்டவருடைய நாமத்தை தொழுது கொள்றவங்க. ஆண்டவருடைய நாமம் என்னப்பா? அதே தெரியாதவன் இல்லை. ஆண்டவருடைய நாமத்தை தெரியல அப்படின்னா நீ என்ன தொழுது கொள்வா? கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் நினைச்சு விடுவானா?
யாவரையும் கட்டும்படி
ரோமர் பத்து பதிமூணு அப்படி சொல்லுது.
ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான்.
கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமம் தெரியுமா உனக்கு? கர்த்தருடைய நாமத்தில் தான் ரட்சிப்பு அடங்கியிருக்கு அடங்கியிருக்கு. அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு இல்லை யாஷ்வா என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். தேடி பாருங்க, உலகத்தில் எத்தனை ஸ்கிரிப்சர் இருக்கோ அவ்வளோதையும் தேடுங்க. அவருடைய நேம் வந்து ஜீசஸ் கிடையாது, அவருடைய பேர் இங்கிலீஷ் கிடையாது, எபிரேய பேர். தாய் தகப்பனும் எபிரேயர், சகோதர சகோதரிகளும் எபிரேயர், அத்தனை பேருக்கும் எபிரேய பேர் விட்டுருக்கு. இவருக்கு மட்டும் இங்கிலீஷ் பேர் விடுவாங்களோ? மனுஷன் அதை சிந்திக்கிறது கிடையாது. பாவம், பரிதாபமான காரியம். ஏதோ ஒரு நாளில் வெளிப்படும் போது பரிதாபமாக இருக்கும். ஆண்டவர் அந்த பேரோடு தான் இந்த உலகத்துக்குள்ளே வந்தார். அந்த யாஷ்வாங்கிற பேரில் என்ன இருக்குது அப்படின்னா ரட்சிப்பு இருக்குது. அந்த ரட்சிப்பை நீங்கள் பெற்றுக்கணும். பாவ மன்னிப்பு இருக்காதுதான் அவன் சொல்கிறான். அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி
இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும்
இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும்.
கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான்.
இன்றைக்கும் நீங்கள் நெருக்கப்படுவீங்க. இன்னும் கொஞ்ச நாளில் சத்தியம் வெளிப்படக்கூடிய நாளில் நெருக்கப்படுவோம். அவருடைய உண்மையான நாமம் வெளிப்படக்கூடிய நாளில் நம்ம நெருக்கப்படுவோம். அன்னைக்கு நடந்தது தான் இன்னைக்கும் நடக்கும். ஆகையினால உங்களுடைய ரட்சிப்பின் அதிபதி உபத்திரத்தின் பாதையில் போயிருந்தால் நீங்களும் நானும் அதில் தான் போகணும். ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்போது எப்படி பிரசங்கப்படணுங்கிறத அவர் சொல்கிறார். எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தில் பிரசங்கிக்கப்படணும். இன்னைக்கு இந்த நாமத்தை எடுத்தாலே பெரிய பிரச்சனை, பேச விட மாட்டாங்க, அந்தி கிறிஸ்துன்னு சொல்கிறாங்க, எல்லாம் சொல்லிட்டு போட்டு கவலையப்படாத. அவருடைய நாமத்தை நீ பயக்கிறதுக்கு முன்னால், உன்னைய பயக்கிறதுக்கு முன்னால் அவரை பகைச்சாச்சு. அதனால சந்தோஷப்பட்டு கழிவுறுங்க. சரி, எருசலேம் தொடங்கியது வரணும். அவங்க எருசலேமில் ஆரம்பிக்கிறா பாருங்க, சுவிசேஷத்தை பற்றி பேசுகிறான். கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துக்கு.
உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன்.
ஆ நான் ஆச்சரியப்பட ஆச்சரியப்படுறேன்,
வேறொரு சுவிசேஷம் இல்லையே,
வேறொரு சுவிசேஷம் இல்லைன்னு சொல்லிட்டான்ப்பா. ஓப்பனாக சொல்கிறேன், வேறொரு சுவிசேஷம் இல்லை. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுன்னா அவன்கிட்ட கூப்பிட்டு சொல்லுங்கள் பவுல்கிட்ட, பவுல் பவுல் உன் படிப்பு கம்மியாக இருக்குது, நான் எம்ஏ எல்எல் டிடி படிச்சிருக்கேன், இந்த பார் நான் சொல்லித்தரேன், சொல்லு பார்க்கலாம். அவனுடைய வார்த்தைகள் ஒழுது போகாத வார்த்தைகள், வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகள். கிறிஸ்துவ சொல்ல பாருங்க, இன்னும் வரும் அதில் வாசிங்க எடுத்தார.
வேறொரு சுவிசேஷம் இல்லையே.
ஆ
சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல்
ஆ கிறிஸ்துவுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாயிருக்கிறார்கள் அன்றி வேறல்ல.
அல்ல வேறல்ல. நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல்
நாங்கள் நாங்கள், அவன் சொல்றது பாருங்க, நீங்கள் இல்லை, வேற ஒரு பெரிய ரெவரண்ட் வர போகிறதில்ல, அல்லது வேற யாரோ ஒரு பெரிய ஊழியக்காரன் வந்து சொல்ல போகிறதில்ல, நாங்கள் அப்படிங்கிறான். அவனை மட்டும் கூர்ந்து கவனிங்க. நாங்கள்
உங்களுக்கு பிரசங்கித்த
உங்களுக்கு வேற இடத்துல இல்லை, உங்களுக்கு பிரசங்கித்த
சுவிசேஷத்தை அல்லாமல்
சுவிசேஷத்தை அல்லாமல் இது ஒரு சுவிசேஷம்.
நாங்களாவது
எத்தனை பேர் பைபிள் எடுத்துட்டு ஊழித்து ஊழித்துக்கிட்டு புறப்பட்டு போகிறாங்க. என்ன ஊழிச்சிரப்பா, என்ன பேசுகிறா? நாலு ஆத்மாக்கள் கிடைச்ச, இந்த ஆத்மாக்கள் பரலோகத்துக்கு போகுமா? உன் மனசில் கை வச்சு சொல்லி பார்க்கலாம், கேட்டு பாருங்க. நாளைக்கு நியாயத்திற்கு வரும்போது தெரியும். நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த
சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது
பாருங்க, நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல், அதுதான் சுவிசேஷம்.
அல்லாமல்
பவுல் பிரசங்கித்தது தான்ப்பா சுவிசேஷம். நீ ஒரு சுவிசேஷத்தை கொண்டு வராத. அப்போ அந்த சுவிசேஷத்தை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம அதை அறிஞ்சு அதை கற்று அது பிரகாரம் நடக்கணும். ஆகினால தான் இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. நாங்கள் பிரசங்கித்த அந்த சுவிசேஷம் இல்லாமல் நாங்களாவது, ஒருவேளை நானே வீழ்ச்சி அடைஞ்சு, பவுல் பேசுகிறான் பாருங்க, எவ்வளோ நாசுக்கு அந்த வார்த்தையை சொல்கிறான்.
நாங்களாவது
நாங்கள் பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது, ஏன் மற்றவனை மட்டும் ஏன் சொல்ல போயிட்டு போயிட்டான்?
நாங்களாவது வான
மற்றவங்க எல்லாரையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மற்றவங்களை சுட்டி காட்டுவாங்க, ஆனால் அவன் தன்னை சுட்டி காட்டுறான் பாருங்க. ஒருவேளை வீழ்ச்சி அடைஞ்சு நானே வந்து வேற ஒரு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கலாம், அதுக்காக அவன் பேசுகிறான். நாங்களாவது
வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது
தூதனை கொண்டு வந்தான். அடுத்த ஸ்டெப்பில் யார் வரா?
வேறொரு சுவிசேஷத்தை
கள்ள உபதேசத்தை கொண்டு வரல. அவன் பேசுகிறத பாருங்க, அவன் பேசுகிற பிரசங்கம் ரைட்டு, அதனால் ஒருத்தரும் சேலஞ்ச் பண்ண முடியாது. அவன் என்ன சொல்றான் பாருங்க, நாங்களாவது வானத்திலிருந்து
நாங் தூதனாவது வருகிற ஒரு தூதனாவது
வருகிற ஒரு தூதனாவது
வேறொரு சுவிசேஷத்தை
வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால்
உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
எப்படிப்பட்டவனா இருக்கணுமா?
சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். பார்த்தீங்களா? தெளிவான ஒரு உபதேசம். ஒரு ஊழியக்காரன் செய்ய வேண்டிய காரியம் என்னங்கிறத வேதம் தெளிவாங்க சொல்லுது. அப்போது ஒரு ஊழியக்காரன் பிரசங்கிக்கிறதா தான் எதை பிரசங்கிக்கணும்? கர்த்தருடைய நாமத்தை. அப்போ சொல்லுவாங்க, அந்த வார்த்தையை அதோடு விட்டுட்டோமே. ஒம்பது பதினாலு பதினஞ்சு.
இங்கேயும் உம்முடைய நாமத்தை க தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான்.
ஆ, இந்த பவுல் ஒரு நேரத்தில் சவுலாக இருந்தான். இவன் கிறிஸ்தவங்களை இம்சப்படுத்தினான். YAHSHUA MESSIAH பிள்ளைகளை அவன் இம்சப்படுத்தினான்.
அந்த நேரத்தில் தான் அந்த காரியங்கள் நடக்குது. அவன் பாவ பவுல் சொல்கிறான், பாவிகளெல்லாம் அவன் யாரா? பிரதானமான பாவி. தன்னை பற்றி அவனே சொல்லிட்டான். அப்போது இந்த மனுஷன்கிட்ட போய் பேச சொல்லிடுற பயந்து நாங்கள் எப்படி போக முடியும்? ஆண்டவர் என்ன சொன்னார்? அனனியாவே நீ போ. அதில் கீழே கொடுத்துருக்கு வாசிங்க.
அதற்கு கர்த்தர், நீ போ,
அதற்கு யாஷுவா,
நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும்
நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும், நல்லா கவனிங்க, புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும்
ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான்.
இஸ்ரவேல் புத்திரருக்கும் மூணு குரூப்பை சொல்லிட்டான் அவன். மூணு குரூப்பை பற்றி ஆண்டவர் சொல்றார் அவனுக்கு. இவன் என்ன செய்ய போறானா? புறஜாதிகளுக்கும் இஸ்ரவேலுக்கும் ராஜாக்களுக்கும் இவங்கெல்லாம் யாரு?
ராஜாக்களுக்கும் ராஜாக்களுக்கும்.
மூணு குரூப் தான் உண்டு பார்த்துடுங்க. நோவாவுக்கு எத்தனை பிள்ளைகள்? மூணு. இந்த மூணு பேர் மூலமாக தான் வம்சங்கள் வந்துச்சு தெரியுமா? சேம், காம், ஆபேத், யாபேத். இந்த மூணு பேர் மூலமாக தான் என்ன உண்டாச்சுதா? ஜென்ரேஷன் வந்துச்சு. இந்த மூணு பிள்ளைகள் மூலமாக, ஹாம் மூலமாக புறஜாதி, சேம் மூலமாக யூதன், யாபேத் மூலமாக மற்ற மிக்ஸு, இந்த குரூப் வருது. இவங்க மத்தியில் செய்தி போகணும், ரட்சிப்பின் செய்தி. ஆகினால தான் அவன் ராஜாக்களுக்கும் புறஜாதிக்கும் இஸ்ரவேலருக்கும் என் நாமத்தை, வாசிங்க அந்த வசனத்தை.